ஒரு காலத்தில் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்வது தொலைதூரக் கனவாக இருந்தது. கிராமங்களில் சாலைகள் இல்லாதபோது வாழ்க்கையும் வளர்ச்சியும் ஸ்தம்பித்துப் போயின. கடந்த கால நினைவுகளில் எண்ணற்ற போராட்டங்களும் சோர்வும் நிறைந்த கதைகள் உள்ளன. அவற்றில் ஒரு கதை இது.
ஐயா, இந்த கிராமத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தன. இந்த கிராமத்தில் பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய யாரும் முன்வரவில்லை.
கர்ப்பிணி பெண்களுக்கும் சிரமங்கள் இருந்தன. ஏனென்றால் அவர்களை அழைத்துச் செல்ல வாகனங்கள் இல்லை. வாகனங்கள் இருந்தாலும் சாலைகள் இல்லாததால் அவர்களால் இங்கு வர முடியவில்லை.
யாராவது வர்த்தகம் செய்ய அல்லது சந்தைக்குச் செல்ல விரும்பினால் அவர்கள் செஹோரிலிருந்து 10 முதல் 20 கழுதைகளை கொண்டு வர வேண்டும். பொருட்களை ஏற்றி பின்னர் அதை செஹோருக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
இது மத்திய பிரதேசத்தில் உள்ள செஹோர் மாவட்டத்தின் ஒரு சில கிராமங்களின் கதை. பல ஆண்டுகளாக போராட்டங்களையும் விடாமுயற்சியையும் தாங்கி பிடித்த சாலைகளின் கதை இது. இது பல இந்திய கிராமங்களின் யதார்த்தமாக இருந்தது. அங்கு வாழ்க்கை சேற்றுச் சாலையில் தொலைந்து போனது.
அந்த நாட்களில் நாங்கள் எங்கள் பண்ணைக்கு செல்ல பல சிரமங்களை எதிர்கொண்டோம். கிராமத்திற்கு செல்ல நாங்கள் சைக்கிளில் பயணம் செய்வோம். கனமழையின் போது நாங்கள் தடுமாறி விழுவோம். குளங்கள் மற்றும் நீரோடைகளை கடக்க எங்கள் சைக்கிள்களை எங்கள் தோள்களில் சுமந்து செல்வோம்.
குழந்தைகள், பெரியவர்கள், கிராம மக்கள், விவசாயிகள், இது எல்லோருக்கும் பொதுவான வழி. நான் நிற்கும் இடத்தில் இருந்து சாலை அங்கு வரை நீண்டிருந்தது. யாராவது நோய்வாய்ப்பட்டால் நாங்கள் அவர்களை ஒரு கட்டிலில் வைத்து சுமந்து செல்வோம். சிலர் இத்தகைய சோதனைகளின் போது தங்கள் உயிரை கூட இழந்தனர். கிராமத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் இருந்தார். இப்போது ஆம்புலன்ஸ் நேரடியாக எங்களை அடைய முடியவில்லை. சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் உள்ளது. ஆம்புலன்ஸ் அங்கு மட்டுமே செல்ல முடிந்தது.
அவளது குடும்பத்தில் 3 ஆண்கள் இருந்தனர். அவர்களில் 2 பேர் இளைஞர்கள் மற்றும் ஒருவர் வயதானவர். இருந்த போதிலும் அவர்கள் அவளை ஒரு கட்டிலில் வைத்து ஒரு கரடுமுரடான சேற்றுச் சாலை வழியாக ஆம்புலன்ஸ் அடையக்கூடிய இடத்திற்கு கொண்டு சென்றனர்.
நிலைமை மாற வேண்டும் என்று நாங்கள் மோசமாக உணர்ந்தோம்.
சாலைகள் சென்றடையாத கிராமங்கள் பிரதமரின் கவனத்தை ஈர்த்தனர். அவரது ஒரே தீர்மானம் கிராமவாசிகளின் நீண்டகால சிரமத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது.
நான் முதல் முறையாக சாலையை பார்த்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன்.
இப்போது எங்களுக்கு பல வசதிகள் உள்ளன. ஒவ்வொரு பண்ணையிலும் டிராக்டர்கள் மற்றும் டிராலிகள் உள்ளன. வாகனங்கள் சந்தைக்கு செல்கின்றன, நாங்களும் சந்தைக்கு செல்கிறோம். பயணம் வசதியானது. சகதி கணிசமாக குறைந்துள்ளது. இப்போது நமக்கு சாலைகள் இருப்பதால் நாம் போபாலின் சிராயு மருத்துவமனையை 15 நிமிடங்களில் சென்றடைய முடியும். இந்த சாலைகள் காரணமாக எண்ணற்ற உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன. இப்போது எங்களுக்கு சாலைகள் இருப்பதால் எங்களுக்கு ஆறுதல் கிடைத்துள்ளது. இன்றைய இளைஞர்கள் படிப்பு மற்றும் வேலை இரண்டையும் தொடர முடிகிறது.
இப்போது அவர்கள் வேலைக்காக போபால் அல்லது செகோருக்கு பயணிக்கலாம். அது மட்டுமின்றி தங்கள் வசதிக்கேற்ப படிக்கவும் செய்யலாம்.
இந்த சாலையை அமைத்ததன் மூலம் பிரதமர் உண்மையில் நமக்கு ஒரு உதவியை செய்துள்ளார். நாம் இன்று வாழும் வாழ்க்கைக்கும் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இடையே பெரிய வித்தியாசம் உள்ளது.
இது செஹோரின் கதை மட்டுமல்ல, மாறிவரும் இந்தியாவுடன் வளர வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ள எண்ணற்ற இந்திய கிராமங்களின் இன்றைய யதார்த்தத்தை இது பிரதிபலிக்கிறது. இந்த 7,71,641 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் 140 கோடி இந்தியர்களின் நம்பிக்கையையும் வளர்ச்சியையும் குறிக்கின்றன.
இப்போது பிரதான சாலைகள் எங்களிடமிருந்து 15 நிமிடங்களுக்கு மேல் தொலைவில் இல்லை. சாலைகள் எல்லா இடங்களிலும் சிறப்பாக மாறிவிட்டன.
இப்போது சாலைகள் கட்டப்பட்டதால் நள்ளிரவு 10 மணிக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு அல்லது அதிகாலை 4 மணிக்கு கூட எந்த கவலையும் இல்லாமல் வெளியே செல்லலாம்.
முன்னதாக எதையும் செய்வதற்கு எந்த ஏற்பாடுகளும் இல்லை. இப்போது சாலைகள் கட்டப்பட்டு வருவதால் எல்லாம் எளிதாக உள்ளது.
இந்த திட்டத்தின் கீழ் வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் இப்போது ஒவ்வொரு வீட்டையும் சென்றடைய முடியும். மக்கள் உண்மையிலேயே இதனால் பயனடைகிறார்கள்.
இப்போது தூரமில்லை, தாமதமில்லை. இப்போது கிராமங்களும் நாட்டின் மற்ற பகுதிகளுடன் இணைந்து வளர்ச்சியின் பாதையில் செல்கின்றன. இதுதான் பிரதம மந்திரி கிராம சாலை யோஜனா. இது கிராமங்களை தேசத்துடன் இணைக்கிறது.